உயிரோடு இருப்பதை அதிகாரிகள் நம்ப வேண்டும் என்பதால் மாற்றுத்திறனாளி இளைஞரை மீன் விற்பனைக்காக பயன்படுத்தப்படும் கூடையில் படுக்க வைத்து அழைத்து வந்து விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் பெற்றோர் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் அருகே உள்ள மேல்கரணை கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் காளியம்மாள் என்ற தம்பதியின் மகனான கோவிந்தன் மாற்றுத்திறனாளியாக உள்ளார். இவருக்கு அரசு சார்பில் மாதாந்திர உதவித்தொகை பெற்று வந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக உதவித்தொகை தராமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். உதவித்தொகை நிறுத்தப்பட்டுள்ளது குறித்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கோவிந்தனின் தாயார் காளியம்மாள் கேட்டபோது அதிகாரிகள் அலட்சியமாக பதிலளித்து அலைக்கழித்ததோடு கோவிந்தன் இறந்துவிட்டான். அரசை ஏமாற்றி உதவித்தொகை பெறுகிறீர்களா என அதிகாரிகள் கேட்பதாகவும் உதவித்தொகை நிறுத்தியதை வழங்கக்கோரி மூன்று முறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பெற்றோர்கள் குற்றம் சாட்டினர். அதிகாரிகள் நம்ப வேண்டும், உயிரோடுதான் தனது மகன் இருக்கிறான் என்பதை தெரிவிக்க மாற்றுத்திறனாளி இளைஞரை மீன் விற்பனைக்காக பயன்படுத்தும் கூடையில் படுக்க வைத்து இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.